வணக்கம். காளி வேடத்துக்கு மாலை போடுற அன்னைக்கே தாலி ஏன் போட மாட்டேங்கிறீங்க? கொடி ஏறின பிற்பாடு தான் தாலி போடணும் அப்படின்னு சொல்லி தாலியை வந்து கோயிலில் அம்பாள்கிட்ட வச்சு வாங்கிட்டு வந்து சாமி படத்தில் வச்சுட்டேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தீங்களே, தாலி ஏன் போட மாட்டேங்கிறீங்க, ஒரு காரணத்தை சொல்லுங்கன்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தாங்க. நம்ம நிறைய முறை காரணங்கள் சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் தனி வீடியோவாக போடலை. அதனால் இந்த வீடியோவில் காளி வேடம் அம்மன் வேடம் அணியக்கூடிய பக்தர்கள் மாலை அணியக்கூடிய அன்றைக்கே ஏன் தாலி போடக்கூடாது அப்படிங்கிற முக்கிய காரணத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். தாலி அப்படிங்கிறது பொதுவாக யார் போடுவாங்க? பெண்கள். அதுவும் திருமணமான பெண்கள் அவங்க தான் போடுவாங்க. நம்ம வந்து முத்தாரம்மனுக்கு மாலை போட்டுக்கிறேன், இந்த வேடம் கட்டுறேன் அப்படிங்கிறது வேண்டுதல். முதல்ல மாலையை மட்டும்தான் போடணும், அதுதான் முறை. ஏன் நம்ம வந்து மாலை போடுற அன்னைக்கே போடக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அந்த காளி ரூபமாக காளியாகவே மாறக்கூடிய அந்த தருணங்கள் அப்படிங்கிறது நம்ம மாலை போட்டு விரதம் இருக்க இருக்க தான் அந்த தருணங்கள். இப்போ சிவகுமாருங்கிற பையன் மாலை போட்டிருக்கிறான். மாலை போடுற அன்னைக்கே அந்த காளி உடைய தன்மைகளோட இருப்பானா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான் என்னை பொறுத்த வரைக்கும், மற்றவர்களை நான் சொல்லலை. அதனால் அவளுடைய மாலையை முதல்ல சுமப்போம். அவளுடைய தாலி அப்படிங்கிறது நம்ம அந்த காளியுடைய தாலியெல்லாம் போடுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த காளியை போலவே ஒரு பெண் ரூபம், காளிங்கிறவா பெண்ணின் அம்சம். அந்த பெண்ணின் அம் நம்ம ஒரு ஆண்மகன், நம்ம அந்த பெண்ணின் அம்சமாக மாறணும். அது வந்து மாலை போடுற அன்னைக்கு அந்த அம்சமாக ஆகிருவோமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான், தெரியாது. ஆனால் நம்ம வந்து விரதத்தை கடைபிடித்து அந்த காளியை நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாட்களும் விரதம் இருந்து வரும் பொழுது அந்த காளியாகவே மாறிய பிற்பாடு, அந்த காளியுடைய அருளை முழுமையாக பெற்ற பிற்பாடு, அந்த காளி அந்த பெண்மைக்கான அத்தனை தன்மைகளோடு அந்த காளியாக மாறி வர்றதுக்கு ஒரு நாட்கள் எடுக்கும். அதுதான் அந்த ஒரு கொடியேற்றம் வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அதல்லாது தாலியெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ கருவறை தெய்வங்கள் இருக்கிறாங்க, தெய்வங்கள் கருவறையில் இருக்கிறாங்க. கருவறை தெய்வங்கள் வெளியே வராது, கருவறையிலேயே தான் இருக்கும். தெய்வங்கள் திருவீதி உலான்னு சொல்லி என்னைக்காவது ஒரு நாள் கொடை விழாவுக்கு அல்லது திருவிழா காலங்களில் மட்டும்தான் தெய்வங்கள் திருவீதி உலான்னு சொல்லி ஊருக்குள்ளே வருவாங்க. அந்த மாதிரி நம்ம தாலியெல்லாம் போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் சும்மா கண்ட இடங்களுக்கும் நம்ம பொது இடங்களுக்கு போகிறது வர்றதுன்னு இருக்கக்கூடாது. கருவறை தெய்வங்கள் போல் அவ்வளவு தூய்மையாக பயபக்தியோட, ஏன்னா இந்த தாலியெல்லாம் சுமந்திருக்கோம் அப்படிங்கும்போது அந்த தெய்வத்துக்கு நிகராக நம்மளை மக்கள் பார்ப்பாங்க. இப்போ மாலை போட்டதுக்கப்புறம் எத்தனையோ பேர் வந்து நம்ம காலில் விழுந்து வணங்குவாங்க, நம்மளை தொட்டு கும்பிடுவாங்க, நம்மளை நம்பி நம்மக்கிட்ட ஒரு வாக்கு கேட்பாங்க. ஏன் நம்மளை வந்து ஒரு தெய்வமாக பார்க்கறதுனால தானே கேட்குறாங்க. அதனால் முதல் நாளே தாலி போடுறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னது கருத்து. அதனால தான் நம்ம வந்து எப்போவுமே போடுறது கிடையாது. இங்கே நம்ம அம்பாள் சன்னதியில் மாலை போடும்போது தாலியும் கொண்டு போய் ஐயர்கிட்ட கொடுத்து அம்பாள்கிட்ட வச்சு தாங்க, மாலையை போட்டு விடுங்க, தாலியை கையில் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து இங்கே அம்பாள் படத்தில் அம்பாளுக்கு சாட்டி வச்சுருக்கிறேன். குலசையில் காளி பூஜை வச்சு கொடி ஏறிய பிற்பாடு நம்ம காளிப்பறையில் காளி பூஜை வைக்கிற அன்னைக்கு மாலை ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு தாலி போடுவேன். அதுதான் எப்போவுமே நம்ம வந்து ஒரு பழக்கமாக வச்சுருக்கிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் தாலி போட்டதுக்கப்புறம் ரொம்பவே ஒரு தெய்வமாக கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வம் போல் நம்ம இருக்கணும். எங்கேயும் போகக்கூடாது. நம்ம காளிப்பறைன்னா காளிப்பறையிலேயே தான் இருக்கணும், அவ்வளவு இதாக இருக்கணும்பாங்க. அதுக்காகத்தான் நம்ம வந்து வேலை நிமித்தமாக அல்லது வேறு காரணங்களாக பல இடங்களுக்கு போவோம் வருவோம். சரி, அப்போ தாலி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமானது. அதனால தான் நான் வந்து அந்த தாலியை வந்து பிறவு போட்டுக்கிடுவோம். அந்த காளியினுடைய தன்மை நமக்குள்ள முழுமையாக வரட்டும், காளியை போன்ற அந்த தன்மை முழுமையாக வரட்டும். அவளுடைய மாலையை சுமக்கிறோம், அந்த தன்மை முழுமையாக வந்த பிற்பாடு தாலி அணிந்து கொள்வோம் அப்படிங்கிறது தான் முக்கிய காரணம். வேற காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர்லாம் நான் வந்து காளி வேடம், நான் வந்து அம்மன் வேடம், பெரிய வேஷம்னு சொல்லி வெளியே தெரியணுங்கிறதுக்காக முதல் நாளே தாலி போட்டு போவாங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச நண்பர்களே அப்படி சொல்லியிருக்காங்க, காளி வேடம்னா தெரியணும்லானே, அதனால முதல் நாளே போட்டேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சொல்லி புரிய வச்சதுக்கப்புறம் சரி நான் அடுத்த வருஷத்துலேருந்து மாற்றிக்கிறேன்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க. நான் எப்போவுமே அப்படி நினைக்க மாட்டேன். நம்ம வந்து என்ன வேடம் போடுறோம்னு சொல்லி தாய்க்கு தெரியும், நமக்கு தெரியும். அதனால நம்ம வந்து தாயுடைய மாலையை முதல்ல சுமப்போம். காளி ரூபத்திற்கான தன்மையை நமக்கு தரட்டும், அப்போ நம்ம வந்து அவளுடைய தாலியை அணிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி அதனால தான் நம்ம வந்து லேட்டாக அணியிறது. அதனால் மற்றவர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நம்ம முதல்ல தாலியை போட்டுக்கணும். நம்மளை பார்த்ததுமே இந்த பையன் காளி வேஷம் போல் அம்மன் வேஷம் போலன்னு தெரியணுங்கிறதுக்காக அப்படிலாம் நான் நினைக்கிறதே கிடையாது. அதுவும் ஒரு காரணம். இன்னும் வேறு காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, முன்னாடியெல்லாம் காளி வேடம் பக்தர்கள் காளிப்பறை நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம்னா நாற்பத்தி ஒரு நாட்களும் காளிப்பறைக்குள்ளேயே தான் இருப்பாங்க. வீட்டு பெண்களிடம் கூட முகம் பார்த்து பேச மாட்டாங்க, ஏன் பார்க்கவே மாட்டாங்க. காளிப்பறைன்னு அமைச்சு அந்த காளிப்பறையிலே தான் பச்சரிசி பால் வச்சு விரதம் கடைபிடிச்சு அங்கேயே தான் இருந்து விரதம் கடைபிடித்து வேடம் அணிந்து வருவார்கள்னு சொல்லுவாங்க. இப்போ காலங்கள் மாறிடுச்சு, நம்ம வேலை நிமித்தமாக ரொம்ப மாற்றங்கள் வந்துடுச்சு இல்லையா? இருந்தாலும் அந்த தாலிங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமானது. அந்த திருமாங்கல்யம் பெண்களுக்கானது. ஒரு ஆண்மகன் அந்த பெண்ணின் வேடத்தை அணிய போகிறோம் அப்படிங்கும்போது அந்த பெண்ணினுடைய தன்மை நமக்குள்ள முழுமையாக தெய்வம் எப்போ தருவான்னா, நம்ம அவளை நினைச்சு விரதம் இருக்கும் பொழுது அந்த நாட்கள் போக போக அவளுக்கு ஸ்தலத்துல காளி பூஜை வச்சு காளியாக அவளை அழைத்த பிற்பாடு அதுக்கப்புறம் தான் அவள் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு திருக்கோலங்களில் எழுந்தருளிய பிற்பாடு ஆறாம் திருநாள் மகிஷாசுர மர்தனியாக அம்பாள் எழுந்தருள்வாள். அதுபோல் பத்தாம் திருநாள் மகிஷாசுர மர்தினியாக எழுந்தருளி சம்ஹாரம் செய்வாள். ஆறாம் திருநாளுக்கு பிறகு நீங்கள் எப்போ வேணாலும் தாலி போட்டுக்கலாங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா அன்னைக்கு தான் அம்பாள் வந்து காளி ரூபமாக வாரான். குலசையில கொடியேற்றத்துக்கு ஒரு நாள் முன்னாடி காளி பூஜை வச்சு அம்பாளை காளியாக உள்ள அழைக்கிறாங்க. இருந்தாலும் அவள் ரூபம் எடுத்து வர்றது அப்படிங்கிறது ஆறாம் திருநாள். அதற்கு பிறகு நம்ம தாலி அணிந்து வேடம் கட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. அதே போல் இந்த வளையல், காலில் கொலுசு, காதில் கம்மல், இது எல்லாமே வேடத்திற்கான பொருட்கள். இதை நம்ம வேடம் அணியும் பொழுது மட்டும் அணிந்தால் போதும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆழமான கருத்து. நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போவே கடந்த வாரத்தில் திருச்செந்தூர் போயிருந்தப்போ ஒரு சாமி கையில் வளையல் போட்டிருந்தாங்க. ரொம்ப ஒரு ஐம்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய ஆள். பார்த்துட்டு நான் ஒன்றும் கேட்கல, நம்ம ஒரு சின்ன பையன், நம்ம போய் அவங்கக்கிட்ட என்ன கேட்குறதுன்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே மனசுக்குள்ளே கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு அம்பாளுக்கு மாலை போட்டிருக்காங்கன்னு சொல்லி வந்துட்டேன். ஏன்னா நம்ம வளையல் கொலுசெல்லாம் போடுறோம்னு சொன்னால் அந்த காளி, அந்த பெண் தெய்வமாகவே நம்ம மாறிட்டோம் அப்படின்னா தாங்க போடணும். சும்மா நேற்று மாலை போட்டேன் இன்னைக்கு வளையல போட்டேங்கிறது அது என்ன என்ன அர்த்தம் இருக்குது? இதெல்லாம் கொஞ்சம் நம்ம உட்கார்ந்து பொறுமையாக தாயே தாலி அன்னைக்கே போடலாமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே அம்பாள் பதில் தருவா. இல்லை மகனே, நீ வந்து கொடி ஏறின பிறகு போடு அப்படின்னு சொல்லி நமக்கு அப்படி அம்பாள் பதில் கொடுத்தாங்கிறதுனால நம்ம தாமதமாக போடுறோம். அதனால் நான் வந்து தாமதமாக, அதாவது கொடி ஏறின பிற்பாடு தாலி அணிவதற்கான காரணம் இதுதான். நீங்கள் எப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.